வணக்கம் உறவுகளை, இன்றைய ஹிஸ்டரியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் அரசு அருங்காட்சியகத்தை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது கோயம்புத்தூர் அரசு அருங்காட்சியகம் வந்து தமிழ்நாட்டில் அருங்காட்சியக துறையால் வந்து பராமரிக்கப்பட்டு வரும் 20 மாவட்ட அருங்காட்சியகங்களில் வந்து ஒன்றாகத்தான் இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா 1990ஆம் ஆண்டு வந்து தொடங்கப்பட்டது. இந்த காட்சியகத்தில் வந்து வளாகம் தற்போது 2013 கோயம்புத்தூரில் தான் காட்டூர் பகுதியில் வஉசி பூங்காவிற்கு எதிரில் தான் அமைந்திருக்கிறது. இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா தமிழக தொல்லியல் துறையினால் வந்து 1980களில் வந்து செய்யப்பட்ட ஆராய்ச்சிகளில் கிறிஸ்துக்கு முன் வந்து 100களில் வந்து ரோமனியர்களால் வந்து பயன்படுத்தப்பட்ட பழமையான ஒரு பழமை வாய்ந்த பிராமிய எழுத்துக்கள் பொறித்த ஒரு பானையோடுகள், தமிழ் வட்டெழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பானையோடுகள் மற்றும் கல்வெட்டுக்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மேலும் வந்து கோயம்புத்தூரில் அந்த மாவட்டத்தில் வந்து சேர்ந்த பல இடங்களில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட தொல்லியல் பொருட்களுடன் வந்து மானுடவியல், நாணயவியல், கலை வரலாற்று முந்தைய காலம், நிலவியல், தாவரவியல், உயிரியல் ஆகிய வந்து அந்த அதெல்லாம் வந்து வகைப்பாட்டில் வந்து பொருட்கள் வந்து பார்வையாக வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே வந்து காட்சியகத்தில் பார்த்திங்கன்னா சிலைகள், பிணைப்பு புதையலுடன் வந்து கண்டெடுக்கப்பட்ட பானைகள், கொங்கர் கல்வெட்டுக்கள், நடுக்கற்கள் போன்றவை வந்து காட்சிக்கும் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அருங்காட்சியகத்தில் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்ட பகுதிகளில் வந்து அவிநாசி, காளப்பட்டி, வெள்ளூர் அப்படின்னு சொல்லி போன்ற பகுதிகளில் கிடைத்த தொல்லியற் பொருட்களும் வந்து பழங்குடியிறான இருளல் மலசர் அப்படின்னு சொல்லக்கூடிய காடர் ஆகியோரின் பயன்பாட்டுக்கு பொருட்களும் வந்து பண்டைய நாணயங்களும் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இங்கே வந்து பழமையான சிறிதும் வந்து பெரிதுமான வந்து சிற்பங்கள் வந்து கோவைக்கு அருகில் வந்து வெள்ளலூரில் வந்து அகழ்த்தெடுக்கப்பட்ட நாயக்க அரசர் அரசி வந்து சிலைகள் கிறிஸ்துக்கு 16ஆம் நூற்றாண்டில் தான் இந்த சிலைகள் வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அம்மன் சிலைன்னு சொல்லப்படுகிறது. அது வந்து கிறிஸ்துக்கு பின் வந்து 18ஆம் நூற்றாண்டு. மற்றும் வந்து அவிநாசருகே வந்து கிடைத்த ஒரு சுப்பிரமணியர் வள்ளி தெய்வான பிள்ளை வந்து சிலைகள் வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துக்கு பின் வந்து பார்த்திங்கன்னா அது 12ஆம் நூற்றாண்டில் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா வரலாற்றுக்கு முற்பட்ட கால கருவிகள், இடைக்கால அதாவது கிறிஸ்துக்கு முன் வந்து 1500, கிறிஸ்துக்கு முன் வந்து 1000 நூன் கருவிகளும் வந்து புதைப்படிவ எலும்பு எச்சங்களும் வந்து புது கற்கால அதாவது கிறிஸ்துக்கு முன் வந்து 1000, கிறிஸ்துக்கு முன் 2000 கருவிகள் என 3 காலகட்டங்களில் வந்து பயன்படுத்தப்பட்டவற்றையும் வந்து இங்கு காணலாம்னு சொல்லப்படுகிறது. பழங்கால வழிபாட்டு பொருட்களும் வந்து அதாவது பார்த்திங்கன்னா இஸ்லாமியர் பயன்படுத்திய வழிபாட்டு பொருட்களும் வந்து இங்கு வந்து பண்டைய ரோமினியர்கள் வந்து நாணயங்கள், கொங்கு சேரர், கொங்கு சோழர், கொங்கு பாண்டியர் மற்றும் கொங்கு பாண்டியர் கால நாணயங்கள், புதுக்கோட்டை அரசர் கால நாணயங்கள் மற்றும் பார்த்திங்கன்னா மைசூர் சுல்தான் மற்றும் மதுரை சுல்தான் கால நாணயங்கள். அது மட்டும் இல்லாமல் திருவாதங்கூர் வந்து சங்க காசு வந்து ஆங்கிலேயர் இந்திய காசுகள் இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து இங்கே வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் அரசு அருங்காட்சியகத்தை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.